நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம் தந்து பல லட்சம் உயிர்களை காப்பாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி எம். கே. ஸ்டாலின் அவர்களின் நல்லாசிகளுடன் மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் திரு we. Senthil Balaji அவர்கள் முன்னிலையில் கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் உயிர் தன்னார்வ தொண்டு நிறுவனம் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுக்காக நடத்திய UYIR ROAD SAFETY HACKATHON இருபது இருபத்தைந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை கோவை சி. கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு வழங்கிய போது, இந்நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் திரு
கிராந்தி குமார் பாடி ஐ.
எஸ்.
கோவை மாநகராட்சி ஆணையர் திரு M.
Sivaguru Prabhakaran I.
A.
S.
Kovai mayor திருமதி ரங்கநாயகி, உயிர் தொண்டு நிறுவன நிர்வாக அறங்காவலர் மருத்துவர் எஸ்.
ராஜசேகரன், கோவை சி. கிருஷ்ணா பொறியியல் கல்லூரி தலைவர் திருமதி மலர்விழி ஆகியோர் கலந்து கொண்டனர்.